பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, அத்தியாயம் 3. யாகம். காளகஸ்தியின் இரவு கனமான அமைதியில் மூழ்கியிருந்தது. வானம் நட்சத்திரங்களால் நிரம்பியிருந்தாலும் அவை யாக குண்டத்தின் பிரகாசத்துக்கு முன் மங்கிப் போயிருந்தன. குண்டத்தின் நெருப்பு நீலம், சிவப்பு, தங்கம் என்று மாறி மாறி ஆடிக்கொண்டிருந்தன. அதன் சூடு காற்றை துடிக்கச் செய்து கொண்டிருந்தன. புரோகிதர்கள் வெண்ணிற ஆடைகளில் அமர்ந்து சமஸ்கிருத மந்திரங்களை உரத்து உச்சரித்துக் கொண்டிருந்தனர். அவர்களின் கைகளில் தாமரை இதழ்கள், சந்தனக் கட்டைகள், தேன் நிறைந்த கிண்ணங்கள், யாகசாலையின் சுவர்களில் வேத வசனங்கள் ஆகிய சுற்றுப்புறங்களில் செதுக்கப்பட்டிருக்க யாகத்தில் மூழ்கியிருந்தனர். அவை நெருப்பின் ஒளியில் உயிர் பெற்று நடனமாடின. தூரத்தில் ராஷ்டிரகூட சிற்றரசர்களின் படைகள் முகாமிட்டிருந்தன. குதிரைகளின் கனைப்பு, வாள்களின் உராய்வு, தீப்பந்தங்களின் மங்கலான ஒளி. யாகசாலையின் உட்புறத்தில் அமைக்கப்பட்டிருந்த அந்த தற்காலிக பந்தலில் கிருஷ்ணனும் பூதுகனும் மட்டும் தனித்திருந்தனர். அவர்களுக்கு இடையேயான உரையாடல் யாகத்தின் புனிதத்தை மீறிய இரத்த கரையாக தெரிந்தது. கிருஷ்ணன் தன் வலது கையில் தங்க கிண்ணத்தை பிடித்திருந்தான். அதில் சிவந்த மது நிரம்பியிருந்தது. அவன் உதடுகளில் ஒரு மெல்லிய புன்னகை இருந்தது. தென்னாட்டின் ஆகச் சிறந்த அரசன் யாரென்ற போட்டி வைத்தால் பராந்தகரும் கிருஷ்ணனும் சம உயரத்தில் நிற்கக்கூடும். நாவலந்தீவின் இரு பெரும் பேரரசுகளாக சோழமும் ராஷ்டிரகூடமும் எழுந்து நின்ற 940களின் ஒரு நள்ளிரவு அது. கிருஷ்ணன் உடல் வலிமையானது. 40களுக்கே உரிய கம்பீர தோற்றம் நிரம்பியது. போர்க்களத்தின் காயங்கள் அவன் மேனியெங்கும் அவன் வீரத்துக்கு கட்டியம் கூறிக்கொண்டிருந்தன. அவன் கண்கள் நெருப்பைப் போலச் சிவந்திருந்தன. அவை பழைய அவமானங்களை நினைவுபடுத்திக் கொண்டிருந்தன. பூதுகன் அவனுக்கு எதிரே அமர்ந்திருந்தான். இளைஞன், 30 வயதுக்கும் குறைவு. கங்க நாட்டு மன்னன் என்றாலும் கிருஷ்ணனின் நிழலில்தான் நின்று கொண்டிருந்தான். அவன் கைகளில் வெள்ளிக்கோப்பை, கோப்பை நிறைய யவனத்தேறல். அவன் கண்களில் ஆர்வமும் பயமும் கலந்திருந்தது. மாமா என்றான் பூதுகன் குரல் தாழ்ந்து. ஆனால் குரலில் உற்சாகமும் இருந்தது. நீங்கள் உங்கள் அண்ணன் கோவிந்தனை அரியணை விட்டு துரத்தி அடித்தது போல இந்த சோழனையும் துரத்திவிட வேண்டும். பராந்தகனின் புகழ் நாவலந்தீவெங்கும் பரவிக்கொண்டே வருகிறது. அவன் பெயர் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு பிரம்மதேயத்திலும் ஓயாமல் ஒலிக்கிறது. இனியும் தாமதித்தால் நமக்கு எவ்வித இடமும் இருக்காது.
அவன் சோளத்தை ஒரு இரும்பு கோட்டையாக மாற்றிக் கொண்டிருக்கிறான். காவிரி நீர் போல ஓடும் செல்வம், தோல்வியே காணாத மாபெரும் சைனியம், கடல் வணிகம் என சோளம் நமக்கு பெரும் சவாலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் இப்போதே தாக்குதலை ஆரம்பிக்க வேண்டும். கிருஷ்ணன் மதுக்கிண்ணத்தை உயர்த்தி ஒரு சொட்டை மேஜையில் எரிந்து கொண்டிருந்த விளக்கின் நெருப்பில் விழச் செய்தான். நெருப்பு சீற்றத்துடன் எழுந்தது. இல்லை மைத்துனரே என்றான் அமைதியாக. ஆனால் குரலில் ஒரு புயல் மறைந்திருந்தது. மாமா, ஏதோ சொல்ல வருகிறீர்கள், புன்னகைத்தான் பூதுகன். அவன் ஒரு கிழட்டுச் சிங்கம். அவன் ரோமம் வெள்ளையாகிவிட்டது. ஆனால் பற்கள் இன்னும் கூர்மையாகத்தான் இருக்கின்றன. அவனையும் அவன் சந்ததியையும் மிச்ச மீதி இல்லாமல் துரத்தி அடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் சிங்கத்தின் குருளைகள் நம்மை பழி வாங்கி குதறிவிடும். அவர்கள் ரத்தம் நம்மை துரத்தும். அவர்கள் பெயர்கள் நம் கனவுகளில் வரும். பூதுகன் சிரித்தான். கேலியான உரத்த சிரிப்பு. அவன் கைகளை தட்டினான். சிங்கமா? இல்லை மாமா, அவன் ஒரு பன்றி. 12 மனைவிகள், ஒவ்வொரு மனைவியும் ஒரு அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர். பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒரு விதை. ஹ ஹ ஹ. கிருஷ்ணன் உடனே முறைத்தான். அவன் கண்களில் கோபம் மின்னியது, நெருப்பைப் போல. பன்றி எங்கள் முன்னோரின் சின்னம் என்பதை மறந்து விட்டாயா பூதுகா? அந்த பன்றிதான் ராஷ்டிரகூடத்தின் கொடியில் பறக்கிறது. அது வலிமையின் அடையாளம். ஆனால் நீ சொல்வதும் ஒரு வகையில் சரிதான். அவன் பிள்ளை செல்வம்தான் அவன் பலம். 6 அரச வாரிசுகள், ஒவ்வொருவரும் ஒரு ஆயுதம். பூதுகன் கணக்கு போட்டான். அவன் விரல்களை வளைத்து எண்ணினான். மூத்தவன் ராஜாதித்தன், சேர மன்னனின் மகளுக்கு பிறந்தவன். அவன் உடலில் சேரத்தின் உப்புக்காற்று ஓடுகிறது. அடுத்தவள் வீரமாதேவி, உங்கள் அண்ணன் கோவிந்தனின் மனைவி. அவள் கண்களில் ராஷ்டிரகூடத்தின் அரியணையின் நிழல் நிழலாடி கொண்டிருக்கிறது. அடுத்து கண்டராதித்தன், பழுவேட்டரையரின் பேரன். அவன் இரத்தத்தில் பழுவூரின் பக்தியும் இருக்கிறது. அடுத்தது அரிஞ்சயன், மற்றொரு பழுவேட்டரைய இளவரசிக்கு பிறந்தவன். கடைசியாய் இரட்டைகள் உத்தமசீலன், அனுபமா. மொத்தம் 6 பேர். கிருஷ்ணன் தலையசைத்தான். ஆம், ராஜாதித்தன். சேரன் அவனை எதிர்கால சக்கரவர்த்தியாக பார்க்கிறான். அதற்காகவே வெள்ளங்குமரன் என்ற தன் உறவினனை ராஜாதித்தனின் அணுக்க படைத்தளபதியாக்கி கூடவே அனுப்பி வைத்துள்ளான். ராஜாதித்தனின் ஒரு நிழல் போல அவன் கூட இருந்து ஒவ்வொரு அசைவையும் சேரனுக்கு அறிக்கையாக அளித்து கொண்டிருக்கிறான். பூதுகன் கண்களை அகல விரித்தான். ஓ, அதாவது ராஜாதித்தன் சேரனின் பகடைக்காயா? ஆம். கண்டராதித்தன் பழுவேட்டரையரின் பேரன். பழுவேட்டரையர் அவரை தன் வாரிசாக பார்க்கிறார். அரிஞ்சயன் மற்றொரு சேல இளவரசி வழி வந்த பழுவேட்டரையருக்கு பிறந்தவன். உத்தமசீலன், அனுபமா என்கிற இரட்டைகள் வேறு. செல்வ கல்யாணத்தின் பரிசுகள், பூதுகன் கிண்டலாகச் சொன்னான். பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளையாடி விட்டான். பேரன் பேத்தி எடுத்த மகன்களை எல்லைக்கு அனுப்பி வைத்துவிட்டு பராந்தகன் உத்தமனையும் அனுபமாவையும் உருவாக்கி இருக்கிறான்.
கிருஷ்ணன் சிரித்தான். அனுபமா நல்ல பெயர். பெயர் மட்டுமா? வெறும் 16 வயது. அவள் நடை ஒரு காவிரி அலை, அவள் புன்னகை ஒரு சூரிய உதயம். ஒவ்வொரு அரசனும் அவளுக்காக போரிட தயாராக உள்ளனர். பூதுகன் மெல்லிய குரலில் கேட்டான். அவளை பற்றி இன்னும் சொல்லுங்களேன். எனக்கு ஆர்வம் தாளவில்லை மாமா. அடே, நான் உன் மைத்துனனடா, முறைத்தான் கிருஷ்ணன். பூதுகன் பதறிவிட்டான். பெண் என்றாலே ஆணுக்கு ஆர்வம் வந்துவிடுகிறது பார்த்தாயா பூதுகா? சிரித்தான். பூதுகனும் சிரித்தான். கிருஷ்ணன் கிண்ணத்தை கீழே வைத்தான். அவன் கண்கள் தொலைவை பார்த்தன. ஆம், இன்னொரு விஷயம் சொன்னால் நீ ஆடிப்போய் விடுவாய். பராந்தகனின் அருமை நண்பன், கங்க நாட்டின் முன்னாள் அரசன், உன் பெரியப்பா பிருத்திவிபதியின் பேரனுக்கு அனுபமாவை மணமுடித்து கொடுத்து கங்க நாட்டை மீண்டும் அந்த வாரிசுக்கு திருப்பு கொடுக்கப் போகிறானாம். சிரித்தான். பூதுகன் திடுக்கிட்டு எழுந்தான். அவன் கைகள் நடுங்கின. ஐயோ, அதற்குத்தான் நீங்கள் முந்திக்கொண்டு உங்கள் தங்கையை எனக்கு மணம் முடித்து கங்க நாட்டை எனக்கே தந்து விட்டீர்களோ? கங்க நாட்டின் சோழ விசுவாசம் பிருத்விபதியோடு முடிந்து விட்டது. இனி அது இந்த கன்னரத்தேவனாகிய கிருஷ்ணராஜ சக்கரவர்த்தியின் அடிமை தேசம் என்றுமே. கிருஷ்ணன் திருப்தியுடன் தலையசைத்தான். அதற்குத்தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். எங்கே அந்த பிருத்திவிபதியின் பேரன்? பூதுகன் புன்னகைத்தான். கொடூரமான புன்னகை. அவனை நான் நாடு கடத்தி விட்டேன் மாமா. சேர நாட்டிலிருந்து ஒரு கப்பலில் ரோமாபுரிக்கோ யவனத்துக்கோ கடத்தப்பட்டிருப்பான். அவன் எலும்புகள் இப்போது கடலின் அடியில் இருக்கலாம். எதிர்காலத்தில் வாரிசு சண்டை வரக்கூடாதல்லவா? கண்ணடித்தான். பலே பலே என்றான் கிருஷ்ணன். சில நேரங்களில் வாரிசு சண்டைகள் அவசியம்தான். பூதுகன் பதறினான். கங்கத்தில் அல்ல மைத்துனா, சோளத்தில். விழிகளை அகல விரித்தான். என்ன சொல்ல வருகிறீர்கள்? திடுக்கிடாதே. 6 வாரிசுகளும் பராந்தகனுக்கு பின் அரியணைக்காக மோதிக்கொள்ள வேண்டும். ராஜாதித்தன் சேரனின் ஆதரவுடன் வருவான். கண்டராதித்தன் பழுவேட்டரையன் பலத்துடன் வருவான். அரிஞ்சயன், உத்தமசீலன் என ஒரு சிறு பொறியை தூவிவிட வேண்டும். ஒரு வதந்தி, ஒரு ரகசியம். சோளம்தானே எரியும். பூதுகன் கண்களில் ஒரு ஒளி மின்னியது. பெரிய திட்டங்கள் எப்படி சாத்தியம் மாமா? கிருஷ்ணன் மெல்லிய புன்னகையுடன் தொடர்ந்தான். ராஜாதித்தனை வெள்ளங்குமரன் பார்த்துக் கொள்கிறான் என்று சொன்னேன் அல்லவா? அவனே அரிஞ்சயனுக்கு எதிராக திருப்பலாம். கண்டராதித்தனை ராஜாதித்தனுக்கு எதிராக திருப்பலாம். ஒரு சிறு பொறி சோளம் எனும் யானை மதம் பிடித்து தானே தன் கால்களை உடைத்து முடமாக்கிக் கொள்ளும். பூதுகன் தலையசைத்தான். ஆனால் நீங்கள் நால்வரைத்தான் சொல்கிறீர்கள். ஐந்தாவதாக ஒருவன் இருக்கிறான், சிறப்பு இளவரச அந்தஸ்துடன். அவர்கள் ஐவரும் பஞ்ச பாண்டவர்கள் போல ஒற்றுமையானவர்கள் என்று கேள்வி. ஆமாம் ஆமாம், அரிஞ்சயனின் மகன், பராந்தகனின் பெயர் கொண்ட இரண்டாம் பராந்தகன். அழகில் மன்மதனையே மிஞ்சி விடுவானாமே. ஆம் மைத்துனரே, கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒற்றுமையை குலைத்து சோளத்தை சிதைக்க வேண்டும். பூதுகன் உற்சாகமானான். ஆம், அந்த அனுபமா, அவளை நான் மணப்பேன். பூதுகன் திடுக்கிட்டு நிமிர்ந்தான். மாமா, உங்கள் வயது என்ன, அவள் வயது என்ன? கிருஷ்ணன் கோபமாக முறைத்தான். வயது வெறும் எண்ணிக்கை. அவள் என் பட்டத்து அரசி ஆக மாட்டாள். அவள் என் பழியின் கருவி. பராந்தகன் என்னை அவமானப்படுத்தினான். வீரமாதேவியை பெண் கேட்டு போனவன் நான்.
சோழத்தின் மகளை ஒரு சக்கரவர்த்தியின் மகனுக்கு மட்டுமே கொடுப்பேன் என்றான். அந்த அவமானத்தை அவன் மகளின் வழியாக திருப்பித் தருவேன். பூதுகன் மெல்லிய குரலில் கேட்டான். அதற்காகவா உங்கள் அண்ணனை துரத்தினீர்கள்? அவன் ஒரு பகடைக்காய். சோளத்தை அவனை வைத்து வீழ்த்த வேண்டும். பூதுகன் தலையசைத்தான். சோளத்தின் செல்வ குறியீட்டை காண்பிக்கும் வண்ணம் தில்லைக்கு பொன்தானம் அளிக்கிறானாம் பராந்தகன். தானத்தோடு இரண்டு அறிவிப்புகளும் இருக்கின்றன மைத்துனரே என்பது எனக்கு கிடைத்த தகவல். ஒன்று, ராஷ்டிரகூடம் மீது படையெடுப்பு. இரண்டாவது, கணிக்க முடியவில்லை பூதுகா. ஆனால் யார் தலைமையில் படையெடுப்பு இருக்கும் என்கிற கேள்வியும் எழுகிறது. பராந்தகன் வயதானவன், ரத்தம் சுழலவில்லை. பழுவேட்டரையரும் முதியவர். அவர்கள் இருவரும் ஒரே நேரத்தில் வரமாட்டார்கள். சோளம் தன் இரு கண்களை ஒரே நேரத்தில் பலி கொடுக்காது. அப்படியானால் ராஜாதித்தன் தலைமையில்தான் வருமோ? அவன்தான் தலைமையேற்பான். எவன் வந்தாலும் இறப்பு உறுதி. வரும் கோடையில் போர் இருக்கும். நிலைப்படையை மட்டும் வைத்து சோளத்தை நிர்மூலமாக்க வேண்டும் என்பதுதான் என் திட்டம். சோழர்களுக்கு முன்னால் நாம் முந்திக் கொள்ள வேண்டும் மாமா. ஒட்டுமொத்த சோளத்தையும் கைப்பற்றிவிட வேண்டும். ஆம், கோவில்களுக்கு நிபந்தம், பிராமணர்களுக்கு பொன் என அதற்குத்தான் இந்த யாகம். கோவிலுக்கும் சதுர்வேதி மங்கலங்களுக்கும் மேலும் மேலும் நிபந்தங்கள் அளித்து பிராமணர்களை மகிழ்விக்க வேண்டும் மாமா. ஆமாம் ஆமாம், அமைகிற அரசுக்கு அவர்கள் ஜாகையை எளிதாக மாற்றிவிடுவார்கள். அவர்கள் ஆதரவு கிடைத்துவிட்டாலே அரசாட்சியை நிறுவுவதில் சிரமங்கள் இருக்காது. ஆனால் மாமா, நமது தேசம் போலவே சேர தேசம் போலவோ அரசவையில் அதிக பிராமணர்கள் இருப்பதில்லையாமே சோழத்தில். இல்லை, சில இடங்கள் இன்னமும் பிராமணர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. தில்லையில் இருப்பது போல. அவர்கள் சத்திரிய விரோதிகள். நாமும் சத்திரியர்கள் தானே. சத்தமாக சிரித்தான் கிருஷ்ணன். அரசர்கள் எல்லோரும் சத்திரியர்கள் இல்லை மைத்துனரே. தொடரும்.